அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 2Aவுக்கான வினாவிடைகள். சுல்தான்பூர் பறவைகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஹரியானா மாநிலத்தில் அமைந்துள்ளது. சிவாலிக் குன்றுகள் தெற்கில் அமைந்துள்ள பகுதியின் பெயர் தராய். டாடா இரும்பு எஃகு ஆலை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1907ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சொஜியா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? ஜம்மு அண்ட் காஷ்மீர். இமயமலையின் மேற்கு கிழக்கு நீளம் எவ்வளவு? 2500 கிலோமீட்டர். குறுகலான நீண்ட டூன் எனப்படும் பள்ளத்தாக்குகள் எந்த மலைத்தொடரில் காணப்படுகின்றன? சிவாலிக் மலைத்தொடரில் காணப்படுகின்றன. உலகிலேயே மிக பரந்த சமவெளியின் தாழ்பகுதி சுந்தரவனம். திபெத்தில் பிரம்மபுத்திரா நதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாங்போ என்று அழைக்கப்படுகிறது. காக்ரா நதிக்கும் யமுனை நதிக்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு ஹரியானா சமவெளி. ஜோக் நீர்வீழ்ச்சி எந்த ஆற்றிலிருந்து உருவாகிறது? ஷாராவதி ஆற்றிலிருந்து உருவாகிறது. கோதாவரி ஆறு எங்கு உற்பத்தியாகிறது? நாசிக் குன்றுகள். பாபுல் மரங்கள் எந்த காடுகளில் காணப்படுகின்றன? மாங்குரோவ் காடுகளில் காணப்படுகின்றன. இரும்புத்தாது உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றிருக்கிறது? இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. பாக்சைட் கிடைக்கும் முக்கிய இடம் பிலாஸ்பூர். உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் மௌசின்ராம். ஆண்டு மழைப்பொழிவு 200 சென்டிமீட்டருக்கும் அதிகமான இடம் பசுமை மாறா காடுகள். இந்தியாவில் அலைசக்தி மூலம் எந்த இடத்தில் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது? காக்ரபாரா என்னும் இடத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது. மேனோசைட் மணலில் காணப்படும் தாது தோரியம். தோரியம் தாது மேக்னோசைட் மணலில் காணப்படுகிறது. வறட்சியிலும் வளரும் பயிர் தினை வகை. உலகளவில் சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? நான்காவது இடத்தில் உள்ளது. விஜயநகர் எஃகு ஆலை எங்கு அமைந்துள்ளது? டோர் நகர். இந்திய தொலைபேசி நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1950ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்தியாவில் தேசிய ஆராய்ச்சி மையம் எப்போது தொடங்கப்பட்டது? 1985ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலைகளில் அதிக நீளமானது NH 47. இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1853ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவில் ரயில்வே துறை எந்த ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது? 1952ஆம் ஆண்டு. இந்தியாவில் தேசிய ஆராய்ச்சி மையம் எப்போது தொடங்கப்பட்டது? 1987ஆம் ஆண்டு. இந்திய விமான நிலையம் பொறுப்பு ஆணையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1995ஆம் ஆண்டு. துங்கபத்ரா திட்டத்தினால் பயனடையும் இரண்டு இந்திய மாநிலங்கள் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா. எந்த மாநிலத்தில் கால்வாய் பாசனம் மிகுதியாக காணப்படுகிறது? பஞ்சாப் மாநிலத்தில். எந்த நதி இந்தியாவிற்கு வெளியே உற்பத்தியாகிறது? பிரம்மபுத்திரா நதி. தீபகற்ப இந்தியாவின் மிக நீளமான ஆறு கோதாவரி. போலன் கணவாய் எங்கு அமைந்துள்ளது? இமயமலை தொடர்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பேலன்ஸ். பாய். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Bye.